அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது இயக்கத்தினுடைய திருச்சி மண்டல செயற்குழு கூட்டம் 13.07.2025 அன்று திருச்சி சிதம்பரம் மகாலில் அண்ணா சிலை அருகில் நடைபெற உள்ளது என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். அதற்கான துண்டு பிரசுரங்கள் அச்சடிக்கப்பட்டு உங்களிடம் இப்பொழுது கொடுக்கப்படும். இதில் மாவட்ட தலைவர்களாகிய பொறுப்பேற்றுள்ள புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தலைவர் P Manikandan, N Manikandan, P Palanisamy, C Subramanian துணைச் செயலாளர், டி சுரேஷ், பழனிசாமி, முக்கையா இவர்களுக்கும், மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளராக பொறுப்பேற்றுக் கொண்ட தலைவர் சுப்பிரமணி, துணைத் தலைவர் சி பாண்டி, செயலாளர் சி கோபி, துணைச் செயலாளர் எஸ் பழனிசாமி, பொருளாளர் கே மொக்கையன், அவைத்தலைவர் சி மொக்கையா இவர்களுக்கும், முன்பு நான் சொன்ன மணிகண்டன் பி மணிகண்டன் என்பவர் தலைவராகவும், மற்றது என் மணிகண்டன் என்பவர் துணைத் தலைவராகவும், பி பழனிசாமி என்பவர் செயலாளராகவும், சி சுப்பிரமணியன் என்பவர் துணைச் செயலாளராகவும், டி சுரேஷ் என்பவர் பொருளாளராகவும் மாவட்ட பொறுப்பினை ஏற்றிருக்கிறார்கள். மாவட்ட இளைஞரணி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும், மாவட்ட பொறுப்பாளர்களாக பதவியேற்றுக் கொண்டவர்களுக்கும் மற்றும் மாவட்ட மகளிரணி தலைவராக இருக்கின்ற ஜெயபாரதி, மகேஸ்வரி, லதா, பிரவீனா இவர்களுக்கும் எனது வாழ்த்தினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் இந்த சமுதாயத்திற்காக, இந்த நாட்டிற்காக ஒரு இயக்கத்தை கண்டு அந்த இயக்கத்தின் மூலமாக நமது மக்களை முன்னேற்றுவதற்காக உங்களால் எந்த அளவுக்கு செயல்பட முடியுமோ அந்த அளவுக்கு எங்களால் செயல்பட முடியும் என்று இந்த பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற உங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு, புதுக்கோட்டை ஒன்றிய நிர்வாகிகளாக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை ஒன்றியம் தலைவர் சின்னப்பையன், துணைத் தலைவர் தினேஷ், பொருளாளர் சுப்பிரமணி, செயலாளர் ரமேஷ், துணைச் செயலாளர் சி தர்மராஜ், இளைஞரணி பொறுப்பாளர்களாக பொறுப்பேற்றிருக்கின்ற பி தர்மராஜ், துணைத் தலைவர் சண்முகம் பாலசண்முகம், செயலாளர் ஏ சந்தோஷ், பொருளாளர் ஆர் லோகநாதன் மற்றும் திருமயம் ஒன்றியத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற சூரக்கவுண்டர் தலைவர், துணைத் தலைவர் எம் முருகேசன், செயலாளர் நடராஜன், துணை செயலாளர் சி சுப்பிரமணி, பொருளாளர் சி ஆண்டி, அவைத்தலைவர் சி சண்முகம் இவர்களுக்கும் திருமயம் ஒன்றிய இளைஞரணி நிர்வாகிகளாக பொறுப்பேற்றிருக்கின்ற தலைவர் சுப்பையா, மற்றும் துணைத் தலைவர் சி அருள், செயலாளர் மாணிக்கம், துணைச் செயலாளர் எஸ் நாகராஜ், பொருளாளர் ஆனந்த் அவர்களுக்கும், அன்னவாசல் ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளராக ஒன்றிய பொறுப்பாளராக பொறுப்பேற்றிருக்கின்ற தலைவர் பி சுப்பிரமணி, துணைத் தலைவர் கே கனகராஜ், செயலாளர் கணேசன், துணைச் செயலாளர் வடிவேல், பொருளாளர் எஸ் செல்வம், துணைத் தலைவர் துரை அவர்களுக்கும், இளைஞரணியினுடைய பொறுப்பாளர்களாக பொறுப்பேற்றிருக்கின்ற தலைவர் அஜித்குமார், கார்த்திக் செயலாளர், பொருளாளர் ரங்கசாமி அவர்களுக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் குன்னாடவர் கோவில் ஒன்றியம் தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற சந்திரவேல், துணைத் தலைவர் சி முத்துசாமி, செயலாளர் we Murugapandian, துணைச் செயலாளர் ரங்கராஜ், பொருளாளர் ரங்கராஜ், அவைத்தலைவர் நாகமுத்து அவர்களுக்கும், குன்னாடவர் கோவில் ஒன்றியத்தினுடைய இளைஞரணி பொறுப்பாளர்களாக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற தலைவர் பிரபா ஜெயபிரகாஷ், துணைத் தலைவர் ராமு, செயலாளர் சி மணிகண்டன், துணைச் செயலாளர் எம் சக்திவேல், பொருளாளர் எம் ரவீந்திரன், அவைத்தலைவர் தி தினேஷ்குமார் அவர்களுக்கும், விராலிமலை ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற தலைவர் நாகராஜ், செயலாளர் மாரிமுத்து, பொருளாளர் சாமி ஸ்டோர் இவர்களுக்கும், விராலிமலை ஒன்றியத்தினுடைய இளைஞரணி பொறுப்பாளர்களாக பொறுப்பேற்றிருக்கின்ற இளைஞரணி நிர்வாகிகளுக்கும் மற்றும் பொன்னமராவதி ஒன்றியத்தினுடைய இளைஞரணி ஒன்றியணி நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த பொறுப்பினை ஏற்றுக்கொண்டு செயல்பட முன்வந்துள்ள உங்களுக்கு இந்த சமுதாயமும் வருங்கால சமுதாயமும் என்றுமே கடன்பட்டுள்ளதாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு, இந்த இயக்கம் உங்களின் சரியான உணர்வோடு கூடிய உழைப்பால் மிக விரைவில் பெரிய அளவிற்கு முன்னேறும் என்று நம்பிக்கையோடு உங்களிடம் இந்த பொறுப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு நான் விடுக்கும் வேண்டுகோள் என்னவென்றால், வருகின்ற 13ஆம் தேதி நடக்க இருக்கின்ற கூட்டத்திற்கு ஒவ்வொரு கிராமத்திலும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு கிராம நிர்வாகிகளையும் எந்த காரணத்திற்கொண்டும் அந்த ஒரு நாள் வீட்டில் இருக்காமல் கண்டிப்பாக அன்று மட்டும் காலை 10 மணிக்கு, 13ஆம் தேதி காலை 10 மணிக்கு திருச்சியில் நடைபெறுகின்ற அந்த மண்டல ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு, மண்டல செயற்குழு கூட்டத்திற்கு வருகை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். காரணம், நாம் நடத்துகின்ற இந்த மண்டல செயற்குழு கூட்டம், திருச்சி மண்டல செயற்குழு கூட்டம் முதன் முதலில் தமிழ்நாட்டில் நடத்தப்படுகின்றது. இதன் பிறகுதான் மற்ற மண்டலங்களுக்கான செயற்குழு கூட்டங்கள் நடக்க இருக்கிறது. ஆகவே நீங்கள் அத்தனை பேர்களும் தவறாமல் இந்த மண்டல செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதோடு மாவட்ட தலைவர்களாகிய பொறுப்பேற்றிருக்கின்ற மாவட்ட தலைவர்களும் மற்றும் மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர்களாகிய பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிற இளைஞரணி நிர்வாகிகளும் மற்றும் ஒன்றிய பொறுப்பாளராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கும் ஒன்றிய இளைஞரணி நிர்வாகிகளாக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற இளைஞரணி நிர்வாகிகளுக்கும் எனது வேண்டுகோள் இது மட்டுமே. எந்த காரணத்தை கொண்டும் கிராமங்களுக்கு செல்வதை நிறுத்திவிடாமல், சிறிது சிரமம் பார்க்காமல், இது உங்களுடைய பிரச்சனைகளாக நினைத்து, இது உங்கள் வீட்டு பிரச்சனைகளாக நினைத்து, இந்த நாட்டுக்காக நாம் பிறந்தபோது ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் பிறந்திருக்கிறோம் என்பதை நினைத்து, இந்த சமுதாயத்திற்காக ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று நாம் நினைத்து பிறந்திருக்கிறோம் என்பதை நினைத்து, நீங்கள் அத்தனை பேர்களும் ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று அந்த கிராமத்திலே ஏற்கனவே நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளை அந்த நாள் 13ஆம் தேதி அன்று தவறாமல் அழைத்து வர வேண்டியது உங்களுடைய மாபெரும் கடமை, மிக பெரும் கடமை என்பதை கூறிக்கொண்டு நீங்கள் அவர்களை தவறாமல் ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று அன்றைய நாள் அவரவர்கள் சொந்த பாக்கெட்டிலிருந்து பஸ்ஸுக்காக பேருந்து கட்டணத்தை செலுத்தி திருச்சிக்கு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி அவர்களை நீங்கள் வரவழைக்க வேண்டியது மாவட்ட நிர்வாகிகளும் ஒன்றிய நிர்வாகிகளும் கடமை என்பதை உங்களுக்கு அறிவுறுத்தி அல்லது வேண்டுகோள் விடுத்து அல்லது பணிவாக கேட்டுக்கொண்டும் நீங்கள் அதை செய்வீர்கள் என்ற ஒன்ற நம்பிக்கையோடு அந்த 13ஆம் தேதி உங்களை நான் அங்கே எதிர்பார்க்கின்றேன். அதேபோல் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட தலைவர் எம் முருகன், செயலாளர் எம் மகேந்திரன், பொருளாளர் பழனிசாமி, துணைத் தலைவர் ரங்கராஜ், துணை செயலாளர் தில்லை நடராஜன், மாவட்ட இளைஞரணி தலைவர் ஏ பிரபாகரன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் எம் கோபிநாத், மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் எம் கோபி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் துணை செயலாளர் கே தங்கவேல் மற்றும் ஒன்றியத்தின் சார்பாக கிருஷ்ணராயபுரம் ஒன்றிய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற எம் வேலு, மிஸ்டர் வேலு, ஒன்றிய செயலாளர் சி பாலசுப்ரமணி, துணைத் தலைவர் சி சக்திவேல், துணைச் செயலாளர் பி முருகேசன், கிருஷ்ணராயபுரம் இளைஞரணி தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற பி கனகராஜ், செயலாளர் பி கார்த்திக் மற்றும் உள்ள இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் பேரூர் பழைய ஜெயங்கொண்ட பேரூர் தலைவராக இருக்கின்ற ரெங்கராஜ், செயலாளர் டி முருகானந்தம் அவர்களுக்கும், குளித்தலை ஒன்றியத்தினுடைய முதலில் நகரத்தினுடைய நகர தலைவர் we Singaravelu மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்கள் தலைவர் பி சித்தராமன், செயலாளர் கே பாண்டியன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் எம் கோபி, தலைவர் சக்திவேல் மற்றும் இளைஞரணி மற்ற நிர்வாகிகளுக்கும், கடவூர் ஒன்றியத்தினுடைய ஒன்றிய தலைவராக இருக்கின்ற we Murugesan, ஒன்றிய செயலாளராக இருக்கின்ற பி ஆர் கார்த்திக், அவர்களுக்கும் மற்றும் கடவூர் ஒன்றியத்தினுடைய இளைஞரணி நிர்வாகிகளாக இருக்கின்ற இளைஞரணி நிர்வாகிகளுக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு நிர்வாகிகளுக்கு அது சொன்னது எதுவோ அதேபோல் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தலைவர்களாகிய நீங்களும், கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒன்றிய நிர்வாகிகளாகிய நீங்களும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராம நிர்வாகிகள் அனைவரிடமும் சென்று 13.07.2025 நடக்கின்ற அந்த மண்டல செயற்குழு கூட்டத்திற்கு நீங்கள் அத்தனை பேர்களையும் தவறாமல் அழைத்து வந்து இந்த செயற்குழு கூட்டத்தை வெற்றி பெற செய்து தமிழ்நாடு முழுவதும் நாம் செல்லுகின்ற பயணம் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் யார் என்பதை வெளிக்காட்ட, நமது பலத்தை வெளிக்காட்ட, நாம் இருக்கிறோம் என்பதை வெளிக்காட்ட இந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்தி கொண்டு நாம் மேன்மேலும் வளருவதற்கும், நமக்குண்டான சலுகைகளை பெறுவதற்கும், நமக்குண்டான உரிமைகளை பெறுவதற்கும், அரசியல் அங்கீகாரம் பெறுவதற்கும் இதை நீங்கள் எல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை பயன்படுத்திக் கொள்வதற்காக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு, இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த இயக்கம் சங்கம் எதையும் சங்கத்தால் நாம் இதுவரை எதுவும் சாதிக்க முடியாத காரணத்தினால், சங்கம் என்று சொல்லி நாம் இனி செயல்பட முடியாது என்ற காரணத்தினால் நாம் தமிழக ஜனநாயக வெற்றிக் கழகம் என்ற ஒரு அரசியல் இயக்கத்தை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த இயக்கத்தின் மூலமாக நாம் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறோம். அந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கும் நமது சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதில் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே இலக்கோடு நாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புள்ள தொகுதிகளில் நிற்பதற்கும் தயாராக இருக்கிறோம். அதற்கு நீங்களும் தயாராக வேண்டும் என்று கூறிக்கொண்டு நீங்கள் அத்தனை பேர்களும் திருச்சி மண்டல செயற்குழு கூட்டத்திற்கு வாருங்கள். அங்கே என்ன செய்வது, என்ன செய்வது, எதிர்காலத்தில் என்ன செய்வது, எப்படி நமது பிரச்சாரத்தை மேற்கொள்வது, எப்படி நமது இயக்கத்தை பலப்படுத்துவது என்றெல்லாம் அன்று பேசுகின்ற போது தெளிவுபடுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லி நாங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.